விமர்சனங்கள் பற்றி கவலையில்லை, இனிமேல் பின்வாங்க மாட்டேன். Tamil Cinema வின் முன்னணி நடிகர்களில் ஒருவரான அஜித்குமார் தனது விமர்சனங்களை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கான உறுதியை வெளிப்படுத்தியுள்ளார். தனது திரைப்பயணத்தில் எதிர்கொண்ட சவால்கள் மற்றும் கார் ரேசிங் துறையில் தனது அர்ப்பணிப்பு குறித்து உற்சாகமாக பேசிய அவர், இது எனது நேரம் என்று தன்னம்பிக்கையுடன் கூறியுள்ளார். விமர்சனங்கள் குறித்து நான் கவலைப்படுவதில்லை. மற்றவர்களின் விமர்சனங்களால் என்னை மதிப்பிட மாட்டேன். நான் ஒரு வெற்றியாளராக இருக்க விரும்புகிறேன் என்று அஜித் தெரிவித்துள்ளார். தனது ஆரம்பகால திரைப்பயணத்தில் தமிழ் மொழியில் பேசுவதில் இருந்த குறைபாடுகளால் விமர்சனங்களை எதிர்கொண்டதாக அவர் நினைவு கூர்ந்தார். ஆனால் அந்த விமர்சனங்களை ஏற்று எனது பலவீனங்களை சரி செய்ய முயற்சித்தேன். இப்போது அதை சரி செய்துவிட்டேன் என்று மிகவும் தன்னம்பிக்கையுடன் கூறியுள்ளார். சினிமாவைப் போலவே கார் ரேசிங் துறையிலும் காயங்கள் ஏற்படுத்துவது இயல்பு என்று குறிப்பிட்ட அஜித், பயிற்சி எடுப்பேன், விரைவாக கற்றுக்கொள்வேன், எனது நேரம் வந்துவிட்டது, இனி பின்வாங்க மாட்டேன் என்று உறுதியுடன் தெரிவித்துள்ளார். தனது கார் ரேசிங் ஆர்வத்தை தொடர்ந்து மேம்படுத்தி வரும் அவர் இந்த துறையிலும் தனது முத்திரையை பதிக்க உள்ளார். இது எனது நேரம் என்ற அவரது அறிவிப்பு அவரது அடுத்த கட்ட பயணத்திற்கு புதிய எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விஷயம் அவரது ரசிகர்களுக்கு பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
சினிமா உலகை ஃப்ரேம் பை ஃப்ரேம் படம் பிடித்து காட்டும் Thanthi Cinema சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.